அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் இணைந்து நடத்தும் இந்த ஒருங்கிணைப்பு விழாவிற்கு என்னை அழைத்த முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் திரு பஷீர் முகமது அவர்களுக்கும், இச்சங்கத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும், கௌரவ விருந்தினராக வந்திருக்கும் நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தலைவர் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்க அவர்களுக்கும், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கும் அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே யாருமே இப்போ என்ன என்ன பொசிஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. But you all look like students. ஏன் அப்படின்னா யாரும் கவனிக்கல, எல்லாரும் ஃபோன் பார்த்துட்ருக்கோம், எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், யாரும் யாரோடதும் கண்டுக்கல. So I'm very happy to see you all. நம்ம வந்து என்ன ஒரு பொசிஷனில் இருந்தாலும் அதுலேருந்து எனக்கு முன்னாடி டீச்சர்ஸ் உட்காந்துருக்காங்க, அந்த ஒரு பயம் ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கிறது தான் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால் நீங்கள் முன்னால் கிடையாது, இந்நாள் மாணவர் மாதிரி இருக்கீங்க. அதை விட முக்கியம், என்ன மாதிரி பின்னால் அமர்ந்திருக்கும் பேக் பெஞ்சர்ஸ்க்கு என்னோட ஸ்பெஷல் வணக்கம். நான் ரொம்ப பொறாமப்படுற முன்னால் அமர்ந்திருக்கும் ஃபர்ஸ்ட் பெஞ்சருக்கும் என்னோட வணக்கம். ஸோ இது ஜென்ரலி என்ன அப்படின்னா, ஒரு மீட்டுன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நாமாக இருப்போம். அருணா ஐஏஎஸ்ன்றதை விட்டு அருணா கலெக்டர் அப்படின்றத விட்டு அருணாவாக சேர்ந்து போகிறது தான் ஒரு முன்னாள் மாணவர்கள் மீட். அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து எனக்கு ஒரு ஹாப்பி ஃபீலிங் கொடுக்குது. ஏன் அப்படின்னா என்னோட மீட் நடந்தது, பேட்ச் மீட் நடந்தது ஒரு கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி. என்னால் போக முடியல. பட் அந்த ஒரு குறையை நிவர்த்தி செஞ்சு விட்டால் நம்மளோட எம்எல்ஏ சார் அவர்கள், அவரோட இன்சிஸ்டன்ஸில் தான் அவரும் பஷீர் சார் வந்து தான் என்னை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க இதுக்கு வரணும் அப்படின்னு. ரொம்ப ஒரு தாட் ப்ராசஸ் இந்த வரணுமா அப்படின்னு ரொம்ப யோசித்தேன். பட் நல்ல வேளை வந்துட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன முதல்ல ஆரம்பிக்கும் போது சரவடியாக நம்மளோட தங்கமூர்த்தி சார் நிறைய பேசினாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. முத்துராஜா சார் வந்து ஒரு எம்எல்ஏவாக இல்லாமல் மாணவராக மாறி போட்டி போட்டு எனக்கும் ஒன்றா நம்பர், அது நான் சத்தியமாக நான் எதுவும் பார்த்து எடுக்கலைங்க, அதுவாக தான் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒன்று போட்டி போட்டு இன்னும் நான் எடுத்தாகுவேன்றதுல ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு தங்கம் சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் சைக்கிளில் வரதை போய் இன்றைக்கி காரில் வந்திருக்கீங்க, பெருமையாக இருக்குது. பட் இந்த ஜென்ரேஷனோடு நிற்காமல் அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன், எல்லா ஜென்ரேஷனும் இதே மாதிரி காரில் வரணும் அப்படின்றது என்னோடய வாழ்த்துக்கள். இங்கே மேடையில் நம்மளோட கரண்ட் தாளாளர் இருக்காங்க அண்ட் கரண்ட் பிரின்சிபல் இருக்காங்க. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் மட்டும் தான். எப்பவுமே இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் வரும்போது board exams as a collector என் வேலையை நான் செய்யணும் இல்லையா, எங்கே வந்தாலும் எந்த மேடையிலையும் அந்த வேலையை செய்யணும். ஸோ என்னோட ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, யூஸ்வலி இந்த 10th and 12th நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் பசங்கிட்ட வந்து 100% வந்து நம்ம should give pass percentage அப்படின்னு. இந்த மேடையில் மீண்டும் இந்த ரிக்வெஸ்ட்டை வச்சுறேன் அவங்ககிட்ட, இந்த வரும் காலங்களில் 10th and 12th கண்டிப்பாக 100% நம்ம பாஸ் பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதற்குள்ளாக அந்த குழந்தைங்களோட தனித்திறமை என்ன அப்படின்றத நீங்கள் கண்டறிஞ்சு அவங்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுப்பீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா, இங்கே மேடையில் உட்காந்துருக்க நம்மளோட எம்எல்ஏ சார் அவர்கள், he is not only a doctor, he is not only an MLA, இதையும் தாண்டி he is a sports person. இது எல்லாம் சேர்ந்து ஓவராலாக இருக்கிற ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு இல்லையா, அது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட். அந்த டெவலப்மெண்ட் எல்லாருக்கும் கொடுப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஸோ இது கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னொரு விஷயம், என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு, I always speak on stage about my husband very proudly. He is also doctor, a sports person and a good, ரொம்ப நல்லா படித்தவர். அவர் படிச்சிருந்தா அவர் ஐஏஎஸ் ஆயிருப்பார். பட் என்னோட லக்கினஸ்ன்னு சொல்லலாம், I became an IAS officer. So அந்த மாதிரி நீங்கள் எல்லோருமே உங்களோட கிட்ஸ், கேர்ள் ஆர் பாய், யாராக இருந்தாலும் படிக்க வைப்பீங்கன்னு நம்புகிறேன். சார் சொன்ன மாதிரி இந்த வாடா போடா அதிகாரம்லாம் பெண்களுக்குலாம் இன்னும் கிடையாதுங்க. நீங்களாம் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டில் நீங்களாம் அடி வாங்குறீங்களான்னு எனக்கு தெரியாது, அவர் வாங்குறாருன்னு நினைக்கிறேன், அதனால் அதை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக கிடையாது. இன்ன வரைக்குமே கூட நிறைய பெண்கள் அதுக்காக உங்களோட கேள்வி மனசில், மேடம் இவ்வளோ பேசுகிறாங்களே, மேடம் வீட்டில் அப்படியா அப்படின்றது உங்கள் மனசுலலாம் ஓடிட்டு இருக்கோம். அப்படியும் கிடையாது. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ஸோ அதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, there is nothing like you are above, I am above, male female nothing. எல்லாருமே அதிகாரிகள் தான். எல்லாரும் வந்துட்டு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்றது தான் ஒரு வேண்டுதல். அதுவும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் there are many instances wherein பெண் குழந்தைகளை வந்து ஒரு ஃபீடிசைட் பண்ணுற ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குது. அதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்களாம் முன்னாள் மாணவர்கள், இன்றைக்கி வர தலைமுறைக்கு குறிப்பாக ஆண்கள் பெண்கள் போத், ஆண்களுக்கு நீங்கள் சொல்லித் தரணும் என்ன அப்படின்னா, பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்றதும், பெண் குழந்தைகள் வேணும் அப்படின்றதும் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த ஊரில் இருக்க போதும் பொண்ணு அப்படின்ற பேர்லாம் இருக்காது. So that is the only request you. And அதை விட முக்கியமாக I'm very very happy to be a part of this great program. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லேட்டாக வந்திருந்தேன், but still I feel very happy and proud, and thank you to all for making my day happy. Thank you.